பழனி நெய்க்காரப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற நிலையில் மாடு கழுத்தில் குத்தியதில் படுகாயமடைந்த ஆத்தூரைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரிய கலையம்புத்தூர் ஹைகோர்ட் பத்ரகாளியம்மன் கோவில் கமிட்டி சார்பில் ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி பொங்கலை முன்னிட்டு இந்த ஆண்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை தொடங்கியது. வாடிவாசலில் இருந்து முதல் காளையாக பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு சொந்தமான காளை மற்றும் பல்வேறு கோவில் காளைகள் விடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட 700க்கும் மேற்பட்ட காளைகள் வரிசையாக வாடிவாசலில் இருந்து வெளியேற்றப்பட்டன. இதில் 500க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்க முற்பட்ட நிலையில் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு சுழற்சி முறையில் வீரர்கள் மாடுகளை பிடிக்க அனுமதிக்கப்பட்டனர். அப்போது ஆத்தூர் ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த அருண்குமாரை மாடு கழுத்தில் குத்தியதில் அவர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஜல்லிக்கட்டு போட்டியை முன்னிட்டு டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
சூப்பர் மாடுங்க. Super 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 super.
ஒரு வெள்ளிக்காசு.